அசல் தெரியாது, நூறு ரூபாய்ன்னு சொல்லி நான் அசியூம் பண்ணிக்கிறேன், நானா எடுத்துக்கிறேன். ஓகேவா? டைம் டூரேஷன் அவங்களே சொல்லிட்டாங்க ஆறு ஆண்டுன்னு, six years. Rate of interest தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஆறு வருஷத்துல அறுபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதான். ஓகேவா? ஸோ நூறு ரூபாயில அறுபது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா. அப்போனா தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து அறுபது ரூபா. S I equal to P T R by hundred. Sixty equal to hundred into six into R divided by hundred. Hundred hundred six ones are six, tens are sixty. So R equal to ten percentage அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம ஆர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ண அதுக்கான ஃபார்முலாவில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான டைம் கன்சியூம் ஆகும். அதனால நான் பர்சன்டேஜ் மெத்தடில் தான் போட போகிறேன். எக்ஸாம்பிள் அவ்வளோ டைம் இருக்காது. பர்சன்டேஜ் மெத்தடில் போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ டென் பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு. அவங்க த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வருஷமும் டென் பர்சன்டேஜ் தான், செகண்ட் வருஷமும் டென் பர்சன்டேஜ் தான், தேர்ட் வருஷமும் டென் பர்சன்டேஜ் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது ரெண்டும் எடுத்துக்கிறேன். Formula A plus B plus A B by hundred. ஏவும் டென்னு பியும் டென்னு. Ten plus ten plus ten into ten hundred by hundred. Cross பண்ணிடலாம். Twenty plus one equal to twenty one. ஓகேவா? இது ரெண்டும் எடுக்கும்போது டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு கிடச்சிருச்சு. இங்கே ஒரு டென் இருக்குது. இப்போ மறுபடியும் அதே ஃபார்முலா, ஏ வந்து டுவெண்ட்டி ஒன், பி வந்து ten. Twenty one plus ten plus twenty one into ten two hundred and ten by hundred. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். Twenty one plus ten thirty one plus zero இருக்கனால டூ பாயிண்ட் ஒன். இதை பார்த்தோம் அப்படின்னா thirty three point one percentage. மொத்தம் அந்த அமௌண்ட்ல thirty three point one percentage வந்து வட்டியாக வருது அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அந்த அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ல டுவெல் தௌசண்ட்னு கொடுத்துருக்காங்க. Twelve thousand into thirty three point one by hundred. Twelve தௌசண்டில் thirty three point one percentage எவ்வளோன்னு பார்க்குறேன். ஸோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். டுவெல் இந்த ஜீரோவும் இந்த பாயிண்ட்டும் போயிடுச்சு. Into three three one.
So answer என்ன வேணாலும் இருக்கட்டும், லாஸ்ட் டிஜிட் என்னது? Two ones are two. ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சியில் மட்டும்தான் லாஸ்ட் டிஜிட் ஒன்றாம் இலக்கம் யூனிட் டிஜிட் வந்து டூன்னு இருக்கு. So option three, option C தான் வந்து correct. Three thousand and nine hundred and seventy two. இந்த கொஸ்டினுக்கான answer three thousand and nine hundred and seventy two. Thank you for வாட்சிங்.